வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இப்போ பொதுவாக ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை எப்படி ரிசால்வ் பண்ணலான்னா, அது அவங்க ரெண்டு பேருமே உட்காந்து என்ன இஷ்யூ, என்ன ப்ராப்ளம், எந்த ந- எ- எது யார் சைடு மிஸ்டேக் அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசி அவங்களுக்குள்ளே பேசி ரிசால்வ் பண்ண தான் பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் மற்றவங்க ரிலேட்டிவ்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா பிரச்சனையை அவங்க அவங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி பெருசாக ஆக்குவாங்களே ஒழிஞ்சு அவங்கள சரி பண்ணி சேர்த்து வைக்கணுங்கிறத பார்க்க மாட்டாங்க. ஏன்னா சிலர்லாம் எப்படின்னா பேருக்கு ஊர் ஊருக்காக வந்துட்டு நம்ம ப- குழந்தைங்களுக்கு, நம்ம பெ பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படா அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும், அந்த பிரச்சனையை பெருசாக்கி அவங்கள பிரித்து நம்ம கூட சேர்த்து வச்சுக்கலாம். ஏன்னா சிலருக்குலாம் வந்துட்டு மனசு வராது. ஏன்னா நம்ம க கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், சம்பா வேலைக்கு அனுப்பிச்சோம், சம்பாதிக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கும் தனி குடும்பம் வந்துட்டு அங்கே போய் எல்லாமே செலவு பண்ணுறாங்களே, இப்போ அவங்கள பிரிச்சுட்டா அப்போ நம்ம வீட்டில் வச்சுட்டா இப்போ நம்ம வீட்டுக்கு செலவு பண்ணுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபிஷாக மணி மைண்டடாக யோசித்து குடும்பத்தை பிரிக்க பார்ப்பாங்க. ஒரு சிலர் என்னென்னா பொசசிவாக இருப்பாங்க. நம்ம கிட்ட தான் வந்துட்டு கேரிங்காக இருக்கணும், அவங்க ஒய்ஃப் கிட்டயோ ஹஸ்பண்ட் கிட்டயோ வந்துட்டு கேரிங்காக இருக்கக்கூடாது, சும்மா பேருக்கு வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழணும், மற்றபடி அவங்களுக்கு எதுவுமே ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, அவங்கக்கிட்ட கேரிங்காக இருக்கக்கூடாது அப்படின்லாம் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வெயிட் பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் இந்த மாதிரி எதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டிங்கன்னா அவங்க அவங்களுக்கு அது அவங்களுக்கு அது ஈஸியாக போயிடும். ஸோ அதை பெருசாக்கி பெருசாக்கி எப்படியாவது பிரி பிரிக்கணும்னு தான் ட்ரை பண்ணுவாங்களே ஒழிச்சு உங்களை சரி பண்ணி சேர்த்து வைக்கணுங்கிறது பார்க்க மாட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனைனா நீங்களே நம்மளே பேசி சரி பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.